நமது நிகழ்வில் அடுத்ததாக மாவட்ட வருவாய் அலுவலர் ரேவதி அவர்களை, அதாவது அரசு விழாக்களிலும் அவர் எப்படியெல்லாம் பங்கெடுத்து கொண்டார் என்பதை இவர்கள் மூலம் அறிந்தால் மட்டும்தான் நம்மால் உணர முடியும். வாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இது போன்ற ஒரு நிகழ்வில் பேச வேண்டி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாரும் நினச்சிருக்க மாட்டோம். நான் உண்மையாக நினைக்கல. இப்போ இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே சாரோட ரொம்ப அதிக காலம் பழகுனவங்களாக இருப்பீங்க. ரொம்ப குறுகிய கால பழக்கம் அநேகமாக எனக்கு மட்டும்தான் இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். ஒரு 2லேருந்து 3 ஆண்டுகள் பழக்கம்தான். ஆனால் அந்த தாக்கம் வந்து ரொம்ப ஆழமாக இருக்குது அப்படிங்கிறத என்னால் ஒரு ஒரு நிமிஷமுமே உணர முடியுது. ஏன்னா அவரை முதல்ல எழுத்தாளராக நிறைய பேர் பார்த்துருக்கலாம், அவங்களோட குருவா, நண்பரா, தோழரா பல வகையில் நீங்கள் பார்த்துருக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு நல்ல என்ன சொல்கிறது, ரொம்ப சமூகத்து மேலே மிகுந்த அக்கறை கொண்ட ஒரு மனிதராக தான் முதல் முதல்ல நான் அவரை பார்த்தேன். அவர் எழுதின புத்தகங்கள் பற்றியெல்லாம் கூட அதுக்கு பிறகு தான் எனக்கு தெரியும். ஏன்னா அவர் தன்னை முன்னிலைப்படுத்துகிற பர்சன் கிடையாது, அது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? தன்னோட விஷயங்களை முன்னிலைப்படுத்துகிறவர் கிடையாது. முதல்ல புத்தக திருவிழாவில் பார்க்கும்போது கூட அவங்க மற்றவங்களுக்கு யாரெல்லாம் என்ன எழுதியிருக்கா, Tirunelveli யில் மற்றவங்க என்ன மாதிரிலாம் எழுதியிருக்காங்க, இந்த சூடாமணி அவங்க அந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் எழுதுறதுக்கு நிறைய என்கரேஜ் பண்ணாங்க. ஒரு ஒரு தடவை பேசும்போதும் நாங்கள் பேசுவோம், சூடாமணி பற்றி பேசுவோம். என்னோட மகன் எழுதுவார், அவரை என்கரேஜ் பண்ணுவார் சார். ஸோ அவர் எப்போவுமே தன்னை முன்னிலைப்படுத்திக்கிட்ட பர்சனாக இல்லை. எந்த புத்தக திருவிழாவில் பார்க்கும்போதும் மலர்ந்த முகத்தோட அவர் சிரிப்பு இல்லாமல் நான் பார்த்ததே இல்லை. கடைசியாக நான் பார்த்துட்டு வீட்டுக்கு போகும்போது கூட நான் தான் சொன்னேன், அவர் படுத்திருக்கிற மாதிரி தான் இருக்குது, கொஞ்சம் கூட ஒரு கஷ்டம் தெரியல, லைக் வேறு மாதிரி பார்க்க முடியல, வேறு மாதிரி நினைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே ஒரு மலர்ந்த முகத்தோடு தான் அவரை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். யாரையும் கடிஞ்சு கூட பேசியிருப்பாரா பொது வெளியிலங்கிறத பற்றி எனக்கு தெரியல. அவருடைய முதல் புத்தகம் எனக்கு இன்ட்ரடியூஸ் ஆனது வந்து நிலம் நீர் மனிதர்கள். எவ்வளோ அழகாக ஒரு மாவட்டத்தோட வரலாற்றை எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி இயல்பான மொழியில் எழுத முடியும் அப்படிங்கிறதுக்கு அது ஒரு எடுத்துக்காட்டு. 2023 புக் ஃபேர், 4 புக் ஃபேர், 5 புத்தக திருவிழா, அந்த 3 புத்தக திருவிழாக்களையும் நான் அவங்கள நேரடியாக சந்திச்சிருக்கேன். சில விஷயங்கள் ஒருங்கிணைச்சிருக்கோம். முகநூல் பதிவுகளில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க நடந்த பல்வேறு புத்தக திருவிழாக்கள் பற்றி நிறைய வேறுபட்ட கருத்துக்கள் நம்ம பார்ப்போம். இவங்களை எதுக்காக கூப்பிட்ருக்காங்க, அவங்களையும் கூப்பிட்ருக்காங்க, அந்த மாதிரி. Tirunelveli பற்றி எல்லாருமே பாராட்டி தான் சொல்லியிருக்காங்க. அந்த எழுத்தாளர்களோட லிஸ்ட்டு யாரெல்லாம் நம்ம கூப்பிட்ருக்கோம், பேச்சாளர்கள் யாரெல்லாம் கூப்பிட்ருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச அளவில் அதில் பெரிய விமர்சனங்கள் இல்லை. அதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தது நாறும்பூநாதன் ஐயா தான். யாரை யாரை எப்படி எப்படி அழைக்கணும், எந்த நிகழ்வுக்கு கூப்பிடணும், எப்படி அதை ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப தீவிரமாக அவங்க புரிஞ்சு பண்ணியிருக்காங்க. அந்தந்த மண்ணின் மைந்தர்கள், அந்தந்த இங்கே இந்த மண்ணில் நிறைய பேர் எழுதுகிறாங்க, நிறைய எழுத்துக்கள் வந்து சவுத்தில் நமக்கு இருக்குது. Tirunelveli யில் சாகித்ய அகாடமி அவார்ட் வாங்கினவங்க நிறைய இருக்காங்க.
விஷ்ணு சார் இருக்கும்போது அதுக்கான முன்னெடுப்பு தொடங்கினாங்க. அடுத்தடுத்த வருடங்களில் ரொம்ப நல்லா மெருகேறி நம்ம புத்தக திருவிழா வந்து ஒரு அற்புதமான பேரை மாநில அளவில் வாங்கியிருக்கு. அதுக்கு அவங்களுடைய உழைப்பு வந்து மிக முக்கியமான காரணம். உழைப்பும் ஒன்று, நேர்மை ஒன்று. இப்போ அவங்க சுகா சார் சொன்ன மாதிரி அந்த நேர்மை, எதிர்கருத்து இருந்தாலும் அவங்க இந்த மாவட்டத்தில் பிறந்திருக்கிறாங்க, அவங்களோட படைப்பு இந்த புத்தகத்தில் வரணும் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த நேர்மை வந்து அதுவும் ஒரு சமரசம் இல்லாத விஷயம்தான். கொண்ட கொள்கையில் கொஞ்சமும் சமரசம் இல்லாத ஒரு விஷயமா தான் அதுவும் இருக்குது. இது நான் கொஞ்சம் போன வருஷத்துக்கு அப்புறம் அவங்க சொல்லிட்டு நானும் எழுத ஆரம்பித்தேன், பிளாகெல்லாம் எழுத ஆரம்பித்தேன். சீக்கிரம் புக்கு போடலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் நீங்களே வெளியிட்டு கொடுங்க சார், அடுத்த புத்தக திருவிழாவில் போடலாம் அப்படின்னு போன புத்தக திருவிழாவில் சொன்னேன். அந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டில் பேசி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கணும். அது இப்படி மாறி இருக்கிறது வந்து உள்ளபடி நிஜமாகவே எனக்கு ரொம்ப தாழ முடியாத ஒரு பெயினை தருது. சந்தித்த நேரங்கள் ரொம்ப குறைவு தான், நானும் சாரும் பார்த்துக்கிட்டது ரொம்ப கம்மி தான். பட் மனதளவில் ஒரு கனெக்ட் நம்ம எல்லார் கூடயும் வராது இல்லையா? சில பேர் கூட மனதளவில் அந்த ரொம்ப ஆழமான ஒரு கனெக்ட் நமக்கு இருக்கும். அந்த மாதிரி ஒரு கனெக்ட் வந்து சாரோட இருந்தது. நிறைய நிகழ்வுகளுக்கு அவங்க கூப்பிடுவாங்க. தனிப்பட்ட சில காரணங்கள்னால நான் போகலை, சில ப்ரோக்ராம்ஸ்க்கு நான் அட்டன் பண்ணலை. நம்ம எல்லாத்தையும் சாஸ்வதம்னு நினச்சிக்கிறோம்ல, எல்லாமே நமக்கு நிலையாக இருக்கும்னு நினச்சிக்கிறோம். இது Tirunelveli யிலே எனக்கு இது ரெண்டாவது அனுபவம். தாமிரா அவங்க வந்து எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர், ரொம்ப மனதளவுலையும் சரி குடும்ப அளவுலையும் சரி ரொம்ப ரொம்ப நெருங்கிய நண்பர். நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடியே அவங்க பெரம்பலூர் புத்தக திருவிழா காலங்கள்லேருந்தே அவர் ரொம்ப நல்ல நண்பர். சில ஃபோன்ஸ் 1-2 தடவை அவர் கூப்பிடும்போது வேலைனால நான் எடுக்காமல் இருந்திருப்பேன். அந்த வழியில் என்னால் தாங்கவே முடியல. நம்ம எல்லாமே எப்போவுமே இருப்போம்னு நினச்சிக்கிறோம். எந்த அழைப்பையும் தவற விடக்கூடாது, ஒருத்தரை சந்திக்க கிடைக்கிற எந்த வாய்ப்பையும் நழுவ விடக்கூடாது, ஒருத்தர்கிட்ட நம்ம பகிர்ந்துக்க வேண்டிய விஷயங்களை நம்ம அப்பப்பவே பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அவங்க நிறைய விதை போட்டிருக்காங்க, நாறும்பூநாதன் சார் நிறைய விதை போட்டிருக்காங்க. அது எல்லாமே நல்லபடியாக வளர்ந்து அவரோட பேரையும் அவர் கொடுத்துட்டு போன அந்த சந்தோஷத்தையும் எல்லாருக்கும் எப்பவுமே கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அம்மா ரொம்ப அவங்க ஒரு மாதிரி கான்ஃபிடெண்ட்டாக ஹேண்டில் பண்ணுறாங்க, அதே மாதிரி இருக்கணும். She is a strong women. அதனால தான் சாரும் வந்து அந்த அளவுக்கு வெளியில் போயிட்டு சமரசம் இல்லாமல் ஒருத்தர் இருக்கணும்னா நம்ம கூட இருக்கிறவங்களும் சமரசம் இல்லாமல் இருக்கணும். அவங்க குடும்பம் அப்படி இருக்காங்கங்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ அவங்க என்ன சொல்லிட்டு போயிருக்காங்க அதை எடுத்துகிட்டு போகிறது தான் நம்ம பண்ணக்கூடிய விஷயமா இருக்கணும். வேற என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இந்த இடத்துல நான் சொன்ன மாதிரி அவங்கக்கிட்ட நான் பழகின காலங்கள் ரொம்ப கொஞ்சம்தான். பட் அந்த கனெக்ட் வந்து ரொம்ப டீப்பானது. ஸோ நான் ரொம்ப தனிப்பட்ட முறையில் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் அவங்களோட புத்தகங்கள், அவங்க கட்டமைச்சிருக்கிற வரலாறு, சார் சொன்ன மாதிரி அது எல்லாமே அடுத்தடுத்த காலகட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகும். இந்த நூற்றாண்டு சிறுகதைகள் மாதிரி முயற்சிகள் வந்து அவங்க நினைவை நம்ம கரெக்டாக கொண்டு போகிறோம்னா அடுத்தடுத்து நம்ம அதை எடுத்துகிட்டு போகணும். அதான். நன்றி.
நன்றி மாவட்ட வருவாய் அலுவலர் ரேவதி அவர்களே. அவர்களுக்கு இப்பொழுது நாறும்பூநாதன் ஐயா அவர்கள் எழுதிய பொருணை முதல் நயாகரா வரை என்ற நூலினை அவரது மூத்த சகோதரர் நமது KS மணி ஐயா அவர்கள் வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். அரசு விழாக்களில் பல பணிகளில் நாறும்பூநாதன் ஐயா அவர்களோடு இணைந்து பணியாற்றிய செல்வம் ஐயா அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் இப்பொழுது நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. வாருங்கள். குறைந்த நாட்கள் பழக்கம் என்றாலும் கூட வரலாற்றிலே பதிக்கப்படக்கூடிய ஒரு படைப்பாக Tirunelveli யினுடைய நூற்றாண்டு சிறுகதைகளையும் கட்டுரைகளையும் தந்துவிட்டு சென்றிருக்கிறார். படைப்பாளிகளை ஊக்கப்படுத்தி இருக்கிறார். சூடாமணி வரை சுகா முதல் என்று பல்வேறு நிலைகளில் படைப்பாளர்களை தந்திருக்கக்கூடிய அந்த படைப்பாளரை நாம் எப்படி அவர் வழி நடக்க வேண்டும் என்பதை நினைவுபடுத்திவிட்டு சென்றிருக்கிறார்.